சஜித் பிரேமதாச தலைமையிலான சமகிஜன சந்தானையிலே தற்பொழுது பல ஐக்கிய தேசிய கட்சியின் அதாவது கேஸ்க்காக வேலை செய்தவர்கள் ஆஹ், தற்பொழுது அதிகமானவர்கள் படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்களில் சிலரை உள்வாங்கி, அதாவது எந்த குற்றச்சாட்டும் இல்லாதவர்கள், கடந்த காலங்களிலே குற்றச்சாட்டுகள் அற்றவர்களை உள்வாங்கி அவர்களையும் சேர்த்து பயணிப்பதற்கு ஆஹ், சமகிஜன சந்தான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆஹ், சில வேளைகளில் ஐக்கிய தேசிய கட்சியுடைய தலைவராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விலகி இருப்பதனால் அந்த கட்சியோடு கூட ஒரு ஒப்பந்த அஹ், அடிப்படையிலே அவர்களும் சேர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இறுதி கட்டத்தை எவ்வாறு அடைந்திருக்கிறது என்பது, பேச்சுவார்த்தையின் இறுதிக்கட்டம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. நான் இன்னும் அந்த விஷயங்களிலே கலந்து கொள்ளவில்லை. நாளை தான் சமகிஜன சந்தானையுடைய கூட்டம் இருக்கின்றது. அதிலே கலந்து கொண்ட பிறகுதான் அதை அறிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் புத்தளம் மாவட்டத்திலே எமது கட்சி மயில் சின்னத்திலே போட்டியிடுவதற்காக முடிவெடுத்திருக்கிறது ஒரு ஏற்புடம். ப- பள்ளிவாசல் சம்மேளனம், அஹ், ச- அகில இலங்கை ஜம்மியத்துலமா போன்றவர்கள் எம்மை அழைத்து பேசியிருக்கிறார்கள். இன்றும் ஆஹ், இரவு பத்து மணிக்கு பேச இருக்கிறார்கள். எனவே அதிலே நாங்கள் தெளிவாக எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறோம். எமது கட்சியில், அதாவது எமது கட்சியின் வேட்பாளர்களாக அலி சப்ரி ரஹீமோ அல்லது இஷாக் ரஹ்மானோ அல்லது முஷர்ரப் அவர்களோ நிச்சயமாக கட்சியுடைய வேட்பாளர்களாக எமது அணியில் இருக்க மாட்டார்கள். எனவே ஒரு கூட்டமைப்பு என்று வருகின்ற பொழுது யார் யார் அந்த கூட்டமைப்பில் அமையப் போகிறார்கள் என்பது இன்னும் முடிவாகவில்லை. அந்த முடிவாகிய பிறகு அது சம்பந்தமாக நாங்கள் கட்சி தெளிவுபடுத்துவோம்.